சீமானுக்கு அரசியலே இல்லைங்க. தமிழ்நாட்டுக்குள்ள சீமான் என்ன அரசியல் பண்ணிட முடியும்? அவர் வந்து யூரின் டெஸ்ட் எடுத்து ஒரு அரசியல் பண்ணுவாரு. அந்த யூரின் டெஸ்ட் நிறைய ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவர் எடுத்த யூரின் டெஸ்ட் கூட லோக்கல் யூரின் டெஸ்டா போச்சு. அதனால சீமானுக்கு அரசியல் கிடையாது. அதனால வேற வழி என்னன்னு பாக்குறாரு. தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பண்ணணும்னா தலைய தொட்டோம்னா நம்மள அப்படியே பதறுவாங்க கதறுவாங்கன்னு தேன் கூட்டுக்குள்ள கைய விட்டாரு. இப்ப கொட்டு வாங்கிட்டு கிடக்குறாரு. போராடெல்லாம் பொழந்துகிட்டு இருக்காங்க மக்கள். பெரியாரை தீண்டுவதற்கு ஒரே காரணம் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலினுடைய அடியாளாக தன்னை வளர்த்திருக்காரு. அதைத்தான் நம்ம பார்க்கணும். ஏன் திடீர்னு இப்ப பேசணும்? பெரியார் என் வழிகாட்டி. போன ஆண்டு கூட நீங்க போய் மாலை போடுறீங்க, பெரியாரை கொண்டாடுறீங்க, பெரியார் நினைவு தினம் அனுஷ்டிக்கிறீங்க. ஆனா அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு இன்னைக்கு எப்படி பெரியார் குற்றவாளியானாரு, அதுவும் பாலியல் சுரண்டல்வாதியானாரு, ஒரு சமூகத்தை எப்படி அசிங்கப்படுத்தின ஒரு ஆளா மாறினாரு? ஏன்னா நீங்க பெட்டி வாங்கிட்டீங்க. நீங்க ரஜினியை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இவர் யார போய் பார்த்தாரு? நேரா போய் ஆடிட்டர்.
விட பெரியாரை தேடுவது, இந்த தலைமுறை பெரியாரை படிப்பது அதிகமா போச்சு. விவாதங்கள்ல போறா பெரியார் இது வரைக்கும் என்ன பண்ணார், எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பயன்பட்டார், உலகத்துக்கு பயன்பட்டார், பெண்களுக்கு பயன்பட்டார் என்பதெல்லாம் எல்லாரும் விவாதிக்கிறாங்க, எல்லாரும் அதை பத்தி சிந்திக்கிறாங்க. அதுக்கு இவங்க பெரியார் அழிக்கலான்னு தொடங்கினாங்க. பெரியார் இப்ப வளர்ந்துகிட்டு இருக்கிறார்.
தலை தனியா போ.
பெரியார் குறித்து திருமுருகன் யார் முரண்பாடா பேசினாருங்கிறது ஒண்ணு சொல்றாரு. ரெண்டாவது திருமுருகன் யாருன்னு கேக்குறாரு. திருமுருகன் யாருன்னே தெரியாம திருமுருகன் பெரியாரை குறித்து முரண்பாடா பேசினாங்கிறது இது மாதிரியான ஒரு காமெடியான பேச்சு நான் இது வரைக்கும் எந்த தலைவர்கிட்ட இருந்து கேட்டதில்லை. ஒண்ணு எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க, அல்லது நான் பேசுனது என்னன்னு தெளிவா சொல்லுங்க. ரெண்டையும் சொல்ல தெரியாம குழப்பிட்டு மத்தவங்க கிட்ட பேசுற மாதிரி எங்க கிட்ட பேச வேணாம். நான் என்னைக்கு பெரியாருக்கு எதிராக பேசினேன் அப்படின்னு சீமான் வெளிப்படையா சொல்லட்டும். அல்லது நான் பெரியாருக்கு எதிராக பேசுறேன் நீங்க என்ன கூட பேசிருக்கணும்ல, என் கூட நீங்க வந்து மேடையில ஏறி இருக்கணும்ல, அதை நீங்க செய்யல இல்ல.
ஜி அந்த பைக் போட வேணாம் சொல்லு ஜி.
அதனால சீமான் பேசக்கூடிய பொய்யுக்கெல்லாம் வந்து.
அது எதிர்வழி உருவாயிடுச்சு. அது அசிங்கப்படுத்துவதை விட பெரியாரை தேடுவது, இந்த தலைமுறை பெரியாரை படிப்பது அதிகமா போச்சு. விவாதங்கள்ல போறா பெரியார் இது வரைக்கும் என்ன பண்ணார், எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பயன்பட்டார், உலகத்துக்கு பயன்பட்டார், பெண்களுக்கு பயன்பட்டார் என்பதெல்லாம் எல்லாரும் விவாதிக்கிறாங்க, எல்லாரும் அதை பத்தி சிந்திக்கிறாங்க. அதுக்கு இவங்க பெரியார் அழிக்கலான்னு தொடங்கினாங்க. பெரியார் இப்ப வளர்ந்துகிட்டு இருக்கிறார்.
வணக்கம்மா. கூப்பிடுறாரு கூப்பிடுறாரு. அப்படியே மே- இந்த பக்கம் நவுந்து வா. அப்படி வாமா, கீழே பாத்து பாத்து.
வருதா லைவ்? லைவ் வருதா?
தலைமை தலைமை வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அவர் வெளிப்படையாக ஒண்ணு சொல்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வாயை மூடிட்டு கடையா இருக்கிற பத்து ஓட்டம் வராது அப்படின்னு எச்சரிக்கிற விதமா. சோ நாங்க தனி மனுஷனா கட்சிக்கே அப்பாற்பட்டு பேசிட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு பாடம் சொல்லலாம் நீங்க வந்தோம். நன்றி.
தொடர்ச்சியா வந்து தந்தை பெரியார் குறித்து சீமான் அவதூறான கருத்துக்களை
இல்ல, சீமானுக்கு அரசியலே இல்லைங்க. தமிழ்நாட்டுக்குள்ள சீமான் என்ன அரசியல் பண்ணிட முடியும்? அவர் வந்து யூரின் டெஸ்ட் எடுத்து ஒரு அரசியல் பண்ணுவாரு. அந்த யூரின் டெஸ்ட் நிறைய ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவர் எடுத்த யூரின் டெஸ்ட் கூட லோக்கல் யூரின் டெஸ்டா போச்சு. அதனால சீமானுக்கு அரசியல் கிடையாது. அதனால வேற வழி என்னன்னு பாக்குறாரு. தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பண்ணணும்னா தலைய தொட்டோம்னா நம்மள அப்படியே பதறுவாங்க கதறுவாங்கன்னு தேன் கூட்டுக்குள்ள கைய விட்டாரு. இப்ப கொட்டு வாங்கிட்டு கிடக்குறாரு. போராடெல்லாம் பொழந்துகிட்டு இருக்காங்க மக்கள்.
பெரியாரை தீண்டுவதற்கு ஒரே காரணம் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலினுடைய அடியாளாக தன்னை வளர்த்திருக்காரு. அதைத்தான் நம்ம பார்க்கணும். ஏன் திடீர்னு இப்ப பேசணும்? பெரியாரின் வழிகாட்டி போன ஆண்டு கூட நீங்க போய் மாலை போடுறீங்க, பெரியாரை கொண்டாடுறீங்க, பெரியார் நினைவு தினம் அனுஷ்டிக்கிறீங்க. ஆனா அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு இன்னைக்கு எப்படி பெரியார் குற்றவாளியானாரு, அதுவும் பாலியல் சுரண்டல்வாதியானாரு, ஒரு சமூகத்தை எப்படி அசிங்கப்படுத்தின ஒரு ஆளா மாறினாரு? ஏன்னா நீங்க பெட்டி வாங்கிட்டீங்க. நீங்க ரஜினியை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இவர் யார போய் பார்த்தாரு? நேரா போய் ஆடிட்டர் குருமூர்த்தியை பாக்குறாரு. ஆடிட்டர் குருமூர்த்தி இவருக்கு வழிகாட்டுறாரு, நீங்க போங்க ரஜினி சாரை சந்திங்க.
உள்ள தள்ளி போங்க.
ஆ okay sir, okay okay.
அவரும் அரசியல் வரக்கூடாதுன்னு சொன்ன ஒரு ஆளு, ரஜினியிடம் போய் நேரா கேட்ட ஒரு ஆளு தான்.
ஏய் விலகிட்டு வந்திருக்கியா? உள்ள வரட்டும், உள்ள
கொஞ்சம் மனோஜ் முழக்கம் எழுதிட்டாங்களா?
வா வா.
உள்ள கொஞ்சம் உள்ள போய்க்கலாம். பின்னாடி கிரௌடு இருந்தாங்க, மக்கள் இருந்தாங்க. சார் இப்படி வந்திருக்காங்க.
ஆ
அரசன் தோழர், அரசன் தோழர் வாங்க.
ஆனா அவர் விலைக்கு அவர் வந்துட்டோம். ஆ
போற பண்ண எடுத்துறேன் எடுத்துறேன். டைம் இருக்கு நம்மளுக்கு. இப்பெல்லாம் ஒண்ணும் ஆரம்பிக்க போறது இல்ல. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அதான் திருமுருகன் காந்தி யாருன்னு கேக்குறாரு. தொடர்ந்து அவர் கருத்துக்கள் உறுதியா இருக்காரு. பதினஞ்சு வருஷம் முன்பே போனாரு. அவர் தான் பெரியார் குறித்து பல கருத்துக்களை முரண்பாடா தெரிவிச்சிருக்காரு அப்படின்றாரு.
பெரியார் குறித்து திருமுருகன் யார் முரண்பாடா பேசினாருங்கிறது ஒண்ணு சொல்றாரு. ரெண்டாவது திருமுருகன் யாருன்னு கேக்குறாரு. திருமுருகன் யாருன்னே தெரியாம திருமுருகன் பெரியாரை குறித்து முரண்பாடா பேசினாங்கிறது இது மாதிரியான ஒரு காமெடியான பேச்சு நான் இது வரைக்கும் எந்த தலைவர்கிட்ட கேட்டதில்லை. ஒண்ணு எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க, அல்லது நான் பேசுனது என்னன்னு தெளிவா சொல்லுங்க. ரெண்டையும் சொல்ல தெரியாம குழப்பிட்டு மத்தவங்க கிட்ட பேசுற மாதிரி எங்க கிட்ட பேச வேணாம். நான் என்னைக்கு பெரியாருக்கு எதிராக பேசினேன் அப்படின்னு சீமான் வெளிப்படையா சொல்லட்டும். அல்லது நான் பெரியாருக்கு எதிராக பேசுறேன், நீங்க என்ன கூட பேசிருக்கணும்ல, என் கூட நீங்க வந்து மேடையில ஏறி இருக்கணும்ல, அதை நீங்க செய்யல இல்ல.
ஜி அந்த பைக் போட வேணாம் சொல்லு ஜி.
அதனால சீமான் பேசக்கூடிய பொய்யுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல முடியாது. சீமான் அவர் சொன்ன பெரியாருக்கு மீதான அவதூறுக்கு ஆதாரத்தை இதுவரைக்கும் கொடுக்க முடியல.
ஜி யூடியூப் ஓரம் எடுங்க ஜி.
இவ்வளோ வியாக்கியானமா பேசக்கூடிய சீமான் ஆதாரத்தை கொடுங்க சார், எங்களுக்கு என்ன பிரச்சனை? வேலைகள் எல்லாம் பட தயாரா இருக்கிறோம். முடிஞ்சா சீமான் மறுக்க சொல்லுங்க. சரிங்களா? நீ இலங்கை அரசிற்கு ஆதரவாகவும் விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டில் இயங்கியவர் திரு சீமான். சீமான் விடுதலை புலிகளை விசா இலங்கை அரசு விசாரிக்க வேண்டும், விடுதலை புலிகள் குற்றவாளிகள் பயங்கரவாதிகள் என்ற ஒரு தீர்மானத்தை ஆதரித்து இரண்டாயிரத்தி பதிமூணு பதினான்கிலே ஊர்வலம் நடத்தியவர் சீமான். ஊர்வலம் நடத்தியவர் சீமான். இது பகிரங்கமா சொல்லியிருக்காரு. மறுக்க சொல்லுங்க பாப்போம். விடுதலை புலிக்கு எதிராக பேசக்கூடிய சீமானுக்கு இதெல்லாம் பேசுறது யோகியதே கிடையாது. அவருக்கு இங்க என்னன்னா, இங்க இருக்க அரசியல்வாதிகளை பிரஸ்ல திட்டினா வீடியோ எடுத்து போட்டா யூடியூப்ல போட்டா நல்ல கலெக்ஷன் வரும். அதான் நடந்துட்டு இருக்கு.
புத்தகத்தையாவது ரெஃபர் பண்ணி ஏதாவது பேசியிருக்கிறாரா? தோழர் தமிழரசன் தனி தமிழ்நாடு விடுதலைக்காக போராடினார். ஆனா அவரை பத்தி என்ன பேசினாரு? அவர் தேங்காய் சில்லு அப்படின்னாரு. யார? தமிழரசன் அவர்களை கொச்சையாக பேசியதான் திரு சீமான். அப்ப சீமான் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து மத்த கட்சிகளை நோக்கி பேசலாம், இயக்கங்கள் எல்லாம் பார்த்து பேசிட்டோம் நாங்களாம் அமைதியா இருக்க மாட்டோம். உங்களுக்கு எதிரான அரசியல் தொடர்ச்சியாக நாங்க கட்டமைச்சு வருவோம். சீமானுக்கு ஆதரவாக எச் ராஜா இருக்கிறாரு. எச் ராஜாவும் சீமானும் சேர்ந்து வரட்டும், நான் நாங்க தனியா வரோம்.
இதற்கு முன்பாக உங்களோட எல்லாம் செயல்பட்டவர் தான். ஏன்னா பல்வேறு ஆண்டுகள் நான் பயணிச்சிருக்கேன். ஆனா அதற்காக நான் பேசாம இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து இனிமேல் நான் பேசாம இருக்க மாட்டேன், முழுமையா பேசுவேன் அப்படின்னு.
பதினஞ்சு வருஷம் ஏன் அமைதியா இருந்தாரு? இப்ப ரெண்டாயிரத்தி பதினோரு தேர்தல், பதினாலு தேர்தல், பதினாறு தேர்தல், பத்தொன்பது தேர்தல், இருபத்தோரு தேர்தல், இருபத்தி நான்கு தேர்தல்,
தல ரைட்ல பிடி மைக்கு. உள்ள போலாம் ரைட்.
ம்
இத்தனை தேர்தல்ல பெரியாரை எதிர்த்து பேசியிருக்க வேண்டியதானே, ஓட்டு கேட்க வேண்டியதானே? இன்னைக்கு பிஜேபி காரன் காசு கொடுக்குறான், பிஜேபி காரன் ஜால்ரா அடிக்கிறான். ஈரோட்டுல வந்து தேர்தலில் வந்து பிஜேபி காரன் வேலை செய்யறான். அண்ணாமலை ஆட்கள் ஈரோடு தேர்தலில் வேலை செய்யறாங்க சீமானுக்காக. அதற்காக அந்த கூலி வேலை பாக்குறது இருக்குல்ல, வெக்கமா இல்லையா சீமான்? ஒரு பிஜேபி காரன் ஒரு வடநாட்டாண்டா கூல கும்பிடு போட்டு நிக்கக்கூடிய சீமானை பார்த்து நான் கேட்கிறோம், உங்களெல்லாம் வெக்கமா இல்லையா?
ஜி மைக்
ஒரு இந்திக்காரனை பார்த்து இந்திக்காரனுக்கு அடிமை வேலை பாக்குறதுலாம் ஒரு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே கிடையாதா?
ஃபுல் ஃப்ரேம் வருது அன்பு யூடியூப்.
ஒரு பிஜேபி காரனுக்கு, ஒரு ஆர் எஸ் எஸ் காரனுக்கு, ஒரு மார்வாடிக்கும் கைகட்டி வேலை பார்க்கறதுக்கு வெக்கமா இல்லையா? அதான் வெளிப்படையா நான் கேட்கிறேன், பதில் சொல்ல சொல்லுங்க. ஆர் எஸ் எஸ்க்கு கைக்கூலி வேலை பார்க்கக்கூடிய சீமான் குற்றம் சாட்டிட்டோம். பதில் இன்றைக்கு வரைக்கும் அவர் மறுக்கலைங்க. இது வரைக்கும் தான் ஆர் எஸ் எஸ் வேலை செய்யலன்னு அவர் சொல்லல, பிஜேபியோட சேர்ந்து நிக்கலன்னு சொல்லல, நான் சங்கி இல்லைன்னு சொல்லல.
அதுக்கான
அவர் அது பெருமையா ஏற்றுக் கொண்டிருக்கிறார். அதனாலதான் சொல்றேன், ஆர் எஸ் எஸ் காரனை எப்படி கையாளுமோ அப்படிதான் கையாளும்.
இதற்கு முன்பாக போராட்டத்தை இங்க முன் வச்சீங்க, இப்பவும் போராட்டம் நடக்குது. உள்ள அந்த கட்டையெல்லாம் வச்சுட்டு உள்ள நிக்கிறதான் பேட்டியை கொடுக்குறாங்க. இதை எப்படி அணுகுறீங்க?
யாருங்க கட்டையை வச்சுட்டு சீமான்?
உள்ள இருக்காங்க.
நான் என்ன கேட்கிறேன், ராஜபக்சே வந்தப்ப அந்த கட்டையை தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியது உங்க வீரத்தை. அங்க வீழ்ந்து விடாத வீரெல்லாம் எங்க போச்சு? அங்க இந்தியா தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி காரன் தமிழ்நாடு உரிமையை மறுக்கிறான், காவிரி உரிமையை மறுத்தான். அப்ப அண்ணாமலை போய்க்க வேண்டிய, அன்னைக்கு பிஜேபி பார்த்து போயிருக்க வேண்டியதானே? தங்கை அனிதா மரணத்துக்கு காரணமான நீட் இருக்குல்ல, அன்றைக்கு கட்டையை தூக்கிட்டு போயிருக்க வேண்டியதானே? மீனவனை அடிச்சு கொன்னாங்கல்ல, சுட்டு கொன்னாங்கல்ல, அன்னைக்கு இலங்கை தூதரகத்துக்கு எதிராக கட்டை தூக்கிட்டு போயிருக்க வேண்டியதானே சீமானுக்கு? அந்த துணிச்சல், அந்த தைரியம் எல்லாம் கிடையாதுல்ல. சீமானை போன்ற ஒரு கோழையை தமிழ்நாடு அரசியல் பார்த்ததில்லை.
இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் வருது, அப்படியான ஒரு நிலையில இந்த கருத்தை முன் வச்சு பேசிட்டு இருக்காரு. எப்படியான தேர்தல்?
இது வந்து அடிப்படையிலங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு பதிலாக யாரோ ஒருவரை களமிறக்கி பெரியாரை அவதூறாக பேசி பெரியார் பிறந்த மண்ணில் ஓட்டு அதிகமா வாங்கி காமிக்கணும்ன்றது ஆர் எஸ் எஸ் அஜெண்டா. அது வேற யாரோ இறக்கிறதுக்கு பதிலாக சீமான் களமிறங்கிறதா வக்காலத்து வாங்கியிருக்கிறார். அதனால திடீர்னு அவர் பெரியாரை பத்தி பேச, நீங்க வேணா பாருங்க, சம்பந்தமே இல்லாம பேசுவார். ஏழு தமிழர் விடுதலை பற்றி நம்ம எல்லாம் பேசிட்டு அவங்க விடுதலைக்கு நெருங்கி வரும் பொழுது தயார் செய்யறாரு. போருக்கான நடவடிக்கை இருக்கும் பொழுது இவர் சோறாக்கி போட்டாரு, குழம்பாக்கி போட்டாரு, ஆமாக்கரியை செஞ்சாருன்னு பேசுறதுக்கு அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல?
ம்
அங்க இருந்து அவருக்கு அரசியல் உதவி செய்ய சென்றவர்கள், சென்றவர்கள், இவர்கள்லாம் அவங்கவுங்க பணியை பத்தி சொல்லிக்கிறாங்க. இவர் சோறு திங்கிறதுக்காக சென்றவர், எங்க போனாலும் சோறு திங்கிறத பத்தி பேசக்கூடியவர். அதனால விடுதலை புலிகிட்ட போய் சோறு சாப்பிடுறதுக்காக போன தவிர வேற எதுவும் இல்லை.
இந்த போராட்டங்களை எந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்புகளுக்கான நடத்துறீங்க?
இல்லைங்க, அடிப்படையில் என்னன்னா சீமான் பேசியது பொய் என்பது தமிழ்நாடு மக்களுக்கு நாங்க அம்பலப்படுத்தணும்.
அதனால இந்த போராட்டத்தை நடத்துறோம். நாங்க இப்போ சொல்றோம், இங்கதான் அமைதியா நிக்கிறோம். சீமானை வர சொல்லுங்க, விவாதம் பண்ணுவோம். இல்ல அவரே ஒரு மேடை போட சொல்லுங்க, விவாதம் பண்ணுவோம். தைரியம் இருக்கா சீமானுக்கு? துணிச்சல் இருக்கா? இந்த உருளைக்கட்டையெல்லாம் எடுத்து காமிக்க வேணாம், கட்டை எல்லா கையிலும். அதனால இது இன்னும் புதுசா அவர் கையில கட்டை கிடைக்கிறதுக்கு தனி ஆயுதத்தெல்லாம் இல்ல, ஏகே செவன்டி போர் கிடையாது, சரிங்களா? தமிழ்நாட்டுல நீங்க சொன்ன அவதூறுக்கு நேரடியாக நீங்க ஆதாரத்தோடு பொது வழியில விவாதத்துக்கு வாங்க. அதுக்கு துணிச்சல் இல்லையா? அந்த கோழையை அம்பலப்படுத்துவதான் எங்க வேலை.
நன்றி. மைக் போட்டா கண்டிப்பா வச்சுக்காங்கன்னு நானே சொல்லிடுவேன்.
இப்படி வந்துருங்க, மைக் எடுத்து சொல்ல நம்ம இடம் தான், ஒன்னும் அவசரம் எல்லாம் இல்ல, ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கலாம், நிதானமா எடுத்துக்கலாம். ஒன்னும் நிறைய பேட்டி தரணும் இல்ல, இந்த பேட்டியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவங்க ஏதோ ஒன் ஒன் டு ஒன் கேட்டாங்க. ஆஹ்
ஆதாரத்தை எங்க காட்ட வேண்டுமோ அங்க காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில சீமான் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. என் மேல கேஸ் போட்டிருக்காங்க, நான் ஆதாரத்தை எங்க காட்டணுமோ அங்க காட்டிக்கிறேன்.
இந்த அவதூறு எங்க பேசினாரு? பத்திரிகையாளர் சந்திப்புல பேசினாரு, அங்கேயே காட்ட வேண்டியதானே. டயலாக் பேசுறதுக்கெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பு, மன்னிப்பு கேட்கறதுக்கு நீதிமன்றமா? இதுக்கு நடுவுல பொது வெளியில கேட்டா பதில் சொல்ல மாட்டாராமா? ஏன் பதில் சொன்ன என்ன பிரச்சனை ஆகுமாமா? நீதிமன்றத்துல ஒப்படைக்கக்கூடிய ஆவணத்தை வெளியே பொது வெளியில ஒப்படைங்க, அது ரகசிய ஆவணமா? ரகசியம் இவரே தயாரிச்சு வச்சிருக்கிறாரா? அதனால வெளிப்படையா கொடுக்க சொல்லுங்க, அதுல என்ன பயம்? நீங்க தான் வீழ்ந்து விடாத வீரன் டயலாக் எல்லாம் போட்டிருக்கீங்க, மண்டியிடாத மானன்னு போட்டிருக்கீங்கல்ல, கொடுங்க பாப்போம். அதனால இந்த அவதூறுக்கான எந்த ஆதாரமும் மாத்த கிடையாது. நாங்க புத்தகத்தை படிச்சிருக்கோம். இவங்க சொன்ன ஆதாரங்கள் என்பதெல்லாம் பிஜேபி காரன் எழுதின புஸ்தகம். ரெண்டாவதுங்க, சீமான புஸ்தகம் படிக்கிற பழக்கம் எல்லாம் கிடையாது. ஒரு பக்கம் அண்ணாமலை இருபதாயிரம் புக்கு படிச்சேன்னு ஒரு கதை விடுறது, அதுக்கு பின்னாடி இந்த பக்கம் இவர் வந்து எந்த புத்தகம் படிக்க வாய்க்கு வரதை உளறது.
ஒழுங்கு பண்றாங்க.
ஆகவே இவங்களுக்கு இதை பற்றியெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது. தமிழ்நாட்டுல இப்படி அவதூறு, மேதகு பிரபாகரனை பத்தி அவதூறு பேசுறது, விடுதலை புலிகளுக்கு எதிராக அவர்களை இழிவுபடுத்துவது, தந்தை பெரியாருக்கு எதிராக அவதூறுகளை பரப்புறது, இதுதான் அவங்களுடைய அரசியலாவே இருக்குது. இதுக்கப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் அமைதியா காக்க அமைதி காக்க மாட்டார்கள். தமிழினத்திற்காக உழைத்த தலைவர்களை கொச்சைப்படுத்துவதை, அதை வைத்து சம்பாதிப்பதை, பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரர்கள் கூலி வேலை பார்க்கறதை நாங்க என்னைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிச்சு நாங்க பார்த்ததில்லை. ஆகவே நிச்சயம் விரட்டியடிக்கும்.
ஆமா ஆமா, வாங்க உள்ள வாங்க சார். தோழர் முடிச்சுக்கலாம், ஒழுங்கு பண்ணலாம் தோழர், ஒழுங்கு பண்ணலாம்.
ஒண்ணுங்க, தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய மூத்த தோழர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் என்ன கேட்டாங்கன்னா, ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டாங்க. அதற்கு அவர் பதில் சொல்லல. அதுக்கப்புறம் அவதூறா பேசிட்டே இருக்கிறார். இப்ப தமிழ்நாடுக்கு எல்லா அமைப்புகளும் வாய்ப்புள்ள அமைப்புகள்லாம் திரண்டு இன்னைக்கு வந்து கேள்வி கேட்க வந்திருக்கிறோம். இதுக்கும் வரலன்னா அடுத்த கட்டம் எங்க வேற அரசியல் செய்கிறாரோ அந்த அதற்கான எதிர்ப்பை அந்தந்த தேர்தல் காலத்துல வேற ஏதாவது அரசியல் காலத்தில் தெரிவிக்க வேண்டும் தொடர்ச்சியாக தெரிவிக்கும்.
சார், தமிழகத்தின் பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து பேசி வந்த சீமான் இப்ப பெரியாரை பத்தி, அதாவது கடவுளுக்கு நிகரா நிறைய பேர் பெரியார் மதிக்கிறார்
பல்வேறு பிரச்சனைகளை குறித்து இது வரைக்கும் சீமான் வந்து எதுவும் பேசுனது இல்லைங்க. பல்வேறு போராட்டத்துல போய் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி போனதோட சரி.
இல்ல, அந்த நிலையில இப்ப பெரியாரை பத்தி பேசுறதுக்கு காரணம் என்னவா இருக்கு?
அவர் வேற ஒண்ணும் இல்லை, அவர் எந்த போராட்டத்தை நடத்தினது கிடையாது, எந்த மக்களுக்கு நின்றது கிடையாது, எந்த சிக்கலுக்கும் வந்தது கிடையாது. மீனவ பிரச்சனையில இருந்து ஜாதி பிரச்சனையில இருந்து எதுக்கும் அவர் வந்தது கிடையாது.
ஆதரவு தெரிவிச்சு அறிவிக்கை கொடுத்து பிரஸ் முன்னாடி டயலாக் பேசிட்டு போவார். பத்திரிகையாளர் முன்னாடி டயலாக் பேசுறது, பத்திரிகையாளர் முன்னாடி வீரம் பேசுறது, பத்திரிகையாளர் கொச்சை பேசக்கூடிய தவிர வேற எதுவும் அவர் செய்யல. அதனால அவரது கோழைத்தனத்தை, அவருடைய இந்த அந்த அச்ச உணர்வை அம்பலப்படுத்துறது எங்க வேலை. நன்றி.
தோழர் முடிச்சுக்கலாம் தோழர், நேராச்சு நேராச்சு,
பிஜே அதாவது சீமான் பிஜேபி கூட நிற்கிறார், பின்னாடி இல்ல, உடன் நிற்கிறார்.
ஒழுங்கு பண்ணோங்க, ஒழுங்கு பண்ணணும்.
பிஜேபி கூட நிக்கிறார் தான், பின்னாடி எல்லாம் இல்ல, வெளிப்படையா நிக்கிறார். இல்லைங்க, அவர் பொய் சொல்லிட்டே இருக்கிறதாங்க வேலை. எல்லாரும் பதில் சொல்றது வேலையா இருக்கு. இதுக்கப்புறம் பதிலாம் சொல்றது இல்ல, நேரா ஒரு அரசியல் அம்பலப்படுத்துறதா வேலை. நன்றி.
திரு திரு முடிச்சுக்கங்க, லேட்டாச்சு, மணி பதினொன்னு ஆகுது, ஒழுங்கு பண்ணணும்.
போராட்டம் நாங்க ஒருங்கிணைக்கிறோம். வர்றேன் வரேன்.
தோழர் பெண்களை முதல்ல கொண்டு வந்து ஒரு இடத்துல நிக்க வச்சு பெண்களை
ஐ ப்ரோ. ஆ ஆ இங்கே தான் இருக்கேன்.
பெண்களை பெண்களை மட்டும் எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து பெண்கள் முதல்ல போற மாதிரி பண்ணி அதுக்கு பின்னாடி எல்லாம் போற மாதிரி பெண்களை போறான், ஆண்கள் கூட
அதுக்கப்புறம் வரிசையா அவன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். எத்தனை பேர் இருக்கிறாங்க மேல நான் கொஞ்சம் வழி இல்லை.
கால் மணி நேரம் ஆ பண்ண பண்றதுக்கே கால் மணி நேரம் ஆகணும்.
முதல்ல இன்னும் நம்மளுக்கு நேரம் இருக்கு. முதல்ல எல்லாரும் வரணும், அசம்பிள் ஆகணும். முதல்ல ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறது பார்ப்போம் நாம.
வெளியே போயிட்டா ஸ்ட்ரென்த் தெரியும் தோழர், வெளியே நிக்க வச்சிடலாம் தோழர், நிக்க வைக்கிறது ஒழுங்கு பண்ணலாம்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, இல்ல வர்றவங்க வரட்டும் தோழர்.
வந்தாச்சு, இங்க யார் வரணும் சொல்லுங்க? வந்தாச்சு வந்தாச்சு.
மணி தோழர் வரேன்னு சொன்னாங்க. அப்படிங்க
நீங்க அதை பாருங்க, அதை பார்க்காம பேசிட்டே இருக்கீங்க. வந்துட்டா யார் வரணும்? யார் எங்க எங்க இருந்து வரணும்? யாரு சொல்லுங்க, யார் வரணும்?
ஹலோ ஹலோ ராஜு, நம்ம டீம் நிக்க வச்சு ஒரு போட்டோ மட்டும் எடுத்துங்க. உள்ள எல்லாத்தையும் நிக்க வச்சு. ஆ ஓகே, எல்லாத்தையும் நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுத்துங்க.
ஒழுங்கு அதுக்குள்ள ஒழுங்கு கூட்டத்தை ஒழுங்கு பண்ண முடியாது. பெண்களை கொண்டு வந்து நிறுத்தலாம், பெண்களை எல்லாரும் பெண்களை
தோழர் கொஞ்சம் எல்லாம் பின்னாடி போயிடலாம் தோழர், பின்னாடி பின்னாடி போயிடலாம்.
என்ன எல்லாரும்
அதான் அதான் முதல்ல எல்லாரும் அசம்பிளா நிக்கிட்டோம். அப்புறம் ஒவ்வொன்றா நம்ம சரி பண்ண ஆரம்பிப்போம். இவ்வளவு கூட்டம் வருது இல்ல?
அங்கிருந்து எல்லாத்தையும் வரட்டும். பெண்கள்.
வந்தோன்னா.